ஹாய் வெஸ், ஆடி மாதம் வந்தாவே அம்மன் கோவில்லாம் ஒரே விசேஷமாக இருக்கும். எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய செல்லியம்மன் கோவில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இது வந்து ஆடி ஒன்றாந்தேதி அங்கே போட்ட பூஜை. எங்கள் ஊரில் இந்த கோவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம், அதாவது இந்த உரல் சத்தம், உலக்கை சத்தம் இதெல்லாம் கேட்காத இடத்துல இருக்குது. ஃபாரஸ்ட் ஏரியா, ஃபாரஸ்ட்டுன்னா காடு, நிலம், கொல்லைக்காடெல்லாம் இருக்கிற இடத்துல இருக்குது இந்த அம்மன். கொஞ்சம் பயங்கரமான அம்மன். ஆடி மாதம் ஒன்றாந்தேதி பார்த்திங்கன்னா அங்கே எல்லாருமே வேண்டுதல் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அடுத்தது ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கு ஊர்லேருந்து எல்லோரும் வீட்டுக்கு ஒரு குடம் தண்ணீர் எடுத்துன்னு போயிட்டு அங்கே சாமிக்கு வந்து தண்ணியை ஊற்றிட்டு ராகு காலம் முடிஞ்சு ஒரு பூஜை நடக்கும். ஒன்றாந்தேதி பார்த்திங்கன்னா யூஸ்வலாக எல்லாருமே கோவிலுக்கு போவாங்க ஆடி ஒன்றுக்கு. அந்த மாதிரி எங்கள் ஃபேமிலியிலேருந்து போயிருந்தோம். இந்த மாதிரி குடும்பத்தோடு போயிட்டு கோவிலில் பூஜை பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற சுச்சுவேஷன்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நமக்கு ஒரு மன அமைதி ஏற்படும். அதுக்காக நம்ம கோயிலுக்கு போகிறோம். இதுலேயே இந்த மாதிரி, அதாவது ஒரு சிட்டி ஏரியாவுக்குள்ளே இல்லாமல் இந்த மாதிரி கொல்லைப்புறத்தில் இருக்கிற கோவில்லாம் போய் பார்க்கும்போது ரொம்ப அமைதியான சூழ்நிலை இருக்கும், இயற்கையாகவும் இருக்கும், நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய செல்லியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே வந்து நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சு நாற்பத்தெட்டு நாள் யார் முகத்துலையும் முழிக்காமல் காலையில் போய் நம்ம கோயில் சுற்றிட்டு வந்தோம்னா நம்ம நினச்ச காரியம் வந்து கைகூடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல அம்மனுக்கு தேர் இழுப்போம். அந்த விசேஷம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த கோவிலில் பூஜை இருக்கும். எல்லாருமே வந்து கலந்துப்பாங்க. Okay, thank you.